இப்ப மும்பை இந்தியன்ஸ் கேப்டனா இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டியாவுக்கு எந்தெந்த ரசிகர்கள் எதிர்ப்பு பதிவு பண்றாங்களோ அவங்களே சீக்கிரமா ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, அதை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணியின் இளம் அதிரடி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான Ishan Kishan பயங்கரமா பேசியிருக்காரு. ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவையும் கொடுத்திருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Ishan Kishan என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். 2024 IPL தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணி பயங்கரமா கம்பேக் கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து 2 போட்டிகளை வின் பண்ணிருக்காங்க. இந்த ஆண்டு IPL தொடரோட தொடக்கத்திலேயே மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மிகப்பெரிய பிரச்சனையா தான் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக 5 முறை சாம்பியன் பட்டம் வின் பண்ணி கொடுத்த ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிட்டு ஹர்திக் பாண்டியாவை புதிய கேப்டனா நியமிச்சாங்க மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம். இதன் காரணத்தினாலதான் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் ஆரம்பத்துல இருந்தே கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு தகுந்தாப்புலேயே ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஹர்திக் பாண்டியா ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைன்ல ஃபீல்டிங் செய்யுமாறு அனுப்புனாரு. இதுல இன்னமுமே ரசிகர்கள் பயங்கரமா கோபம் அடைஞ்சாங்க. வான்கேடே மைதானத்துல சொந்த கேப்டன் அப்படிங்கறத கூட பார்க்காம ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராகவே கூச்சலிட்டாங்க ரசிகர்கள். இது பத்தாதுன்னு ஹர்திக் பாண்டியா தலைமையில முதல் 3 போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. மும்பை இந்தியன்ஸ் தோல்வியை மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களே கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கம்பேக் கொடுத்த மும்பை இந்தியன்ஸ் அணி இப்ப அடுத்தடுத்து 2 போட்டிகளை வின் பண்ணிருக்காங்க. புள்ளி பட்டியலையுமே முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இப்பதான் ரசிகர்களோட எதிர்ப்புமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதற்கு ரோஹித் சர்மா விராட் கோலியுமே முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மாவுமே பெருந்தன்மையா இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச் அப்ப ஆர்சிபி அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலியுமே, ஏங்க அவர் ஒரு இந்தியா பிளேயருங்க, அவருக்கு எதிராக அப்படி நடந்துக்கிட்டா எப்படிங்க, அவருக்கு நீங்க தாங்க ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சுக்கிட்டாங்க. இப்ப மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுமே ஹர்திக் பாண்டியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களோட எதிர்ப்பையுமே மகிழ்ச்சியோட பாண்டியா எதிர்கொள்றாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு மும்பை இந்தியன்ஸ் அதிரடி வீரரான Ishan Kishan. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாண்டியா எப்பவுமே சவால்களை தான் விரும்புவாரு. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் அவர் நிறைய தடவை பார்த்திருக்காரு. இப்போ அந்த சுச்சுவேஷனை எதிர்கொண்டு அதை பத்தி வெளிப்படையா பேசுறவர் அவர் கிடையாது. அவர் எப்பவுமே கிரவுண்ட்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவாரு, அதை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அதுல அவர் ரொம்பவே வித்தியாசமா செயல்படுவாரு. ஹர்திக் பாண்டியாவோட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எப்பவுமே எதிர்ப்பு வருது அப்படின்னா அதை மகிழ்ச்சியோட தான் அவர் எதிர்கொள்வாரு. எதை ஃபேஸ் பண்ணவுமே ஹர்திக் பாண்டியா தயாரா தான் இருப்பாரு. ஏன்னா ரசிகர்கள் மேல நம்ம புகார் செய்ய முடியாது. ரசிகர்கள் எப்பவுமே அவங்களோட பார்வையில தான் கருத்து சொல்லுவாங்க. ஆனா ஹர்திக் பாண்டியாவை பொறுத்தளவுக்கு எப்பவுமே சவால்களை விரும்பிக்கிட்டே இருப்பாரு. கண்டிப்பா அடுத்தடுத்த போட்டிகள் அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சிறப்பா இருக்கும். இப்ப எதிர்ப்பு பதிவு பண்ற ரசிகர்கள்லாம் திரும்பவும் ஹர்திக் பாண்டியாவை விரும்ப தொடங்குவாங்க. ஏன்னா நீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ரசிகர்கள் உங்களோட பர்ஃபார்மன்ஸுக்கு மரியாதை கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல ரசிகர்கள் கோபமா தான் இருப்பாங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே கூடாது. நீங்க நல்லா விளையாண்டா மட்டும்தான் எல்லாமே மாறும். இன்னைக்கே எல்லாமே மாறணும்னு கிடையாது, நாளைக்கு மாறலாம். நாளைக்கே மாறல அப்படின்னா கண்டிப்பா அடுத்த நாள் மாறும் அப்படின்னு சொல்லி Ishan Kishan மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவு கொடுத்து பேசியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியா டீமை எப்படி லீட் பண்றாரு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.